பாஜக 280 இடங்கள் கூட தொடாது அப்படின்னு ஒரு தரப்பு பேச தொடங்கி இருக்கிறாங்க சார். நீங்க தொடர்ந்து இதை கவனிச்சு பேசிட்டு வரீங்க, மோடி தான் மீண்டும் பிரதமர்னு சொல்லிட்டு வரீங்க. இப்போ உங்களுடைய கருத்து என்ன சார்?
மோடி தான் மீண்டும் பிரதமர்,
அதே அதே இதோட கருத்துல நீங்க ஸ்டாண்டா இருக்கீங்க சார்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெகன் ரெட்டி வெற்றி பெற்ற தெலுங்கானாவில் போலிங் 2% கூடியிருக்கு. அப்போ வெறும் நாயுடு இல்லை, நாயுடு ப்ளஸ் பவன் கல்யாண் ப்ளஸ் பாஜக மோடி பிரதமர்னு சொல்லும்போது வாக்குப்பதிவு கூடுது. தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க, மூணாவது போன காங்கிரஸ்காரங்க ஒரிசாவில் படுத்துட்டாங்கன்னு தான் எடுக்கணும். பாருங்க, நீங்கள் ஒரிசாவிலலாம் காங்கிரஸ் ரொம்ப படுத்துறோம்.
அது பஞ்சாப் டெல்லி பார்க்குறப்ப இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் ரிலீஸ் ஆகி வந்ததுனால அவர் ஏதாவது ரோல், பஞ்சாப்பும் ஒரு முக்கியமான ஒரு இதுவாக பார்க்கப்படுது சார்.
பஞ்சாப்ல பிஜேபிக்கு பெரிய ஸ்டேக்ஸ் இல்லை, கிடைக்கிறது லாபம். 8 எடுத்த சீமான் மக்களவையில் அவர் ஏறி போயிட்டாருன்னா சட்டமன்றத்தில் அவரோட பாய்ச்சல் வந்து பெருசாக இருக்கும். இது ஆம் ஆத்மியை மையமாக வச்சு தான் சொல்கிறேன். அதனால மக்களவை தேர்தல்னால ஆம் ஆத்மி அங்கே பெருசாக சாதிச்சிருவாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மோடி வரணுங்கிறது என் எண்ணங்க.
ஆனா அவங்க ஓகே,
ஆனால் நான் ஏமாற தயார் இல்லைங்கிற அளவுக்கு லாஜிக்கை வச்சு தாங்க பேசுவேன். மோடிக்கு சிக்கலாகக்கூடிய ஒரே ஸ்டேட் மகாராஷ்டிரான்னு தான் நினச்சேன். நீ போலிங் குறைவாக இருக்க பார்த்தா அங்கேயும் மோடி தப்பிடுவார் போல ஒரு நம்பிக்கை. பட்னாவிஸ்க்கு ஸ்டேட்மெண்ட்டு, என்சிபி காங்கிரஸ்காரங்களுக்கு கதறலெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வருது. ஆர்எஸ்எஸ்காரங்க ஓட்டு போடாமல் இருப்பாங்களா? யூபியில் போடுறாங்களா? ஒரு ஆர்எஸ்எஸ் பையன் வந்து 8 ஓட்டு போட்டான்னு போட்டு, ஆமாம் ஆமாம், குர்மி, கோரி இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய இந்துக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய இடத்துங்களில் இந்துக்கள் அப்படி தான் ஓட்டு போடுவாங்க.
8 முறை வெவ்வேறு சட்டைகள் போட்டுட்டு வந்து போட்டு இந்த முறை பாஜக ஜெயித்து வந்தால் மோடி பிரதமராக இருக்க மாட்டார், அமித்ஷா இருக்கலாம், ஒரு பக்கம் யோகி ஆதித்யநாத் இருக்கலாம், இந்த மாதிரிலாம் பேசுறாங்க சார். அதுக்கெல்லாம் ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இதெல்லாம் நான் கண்டபடி திட்டுவேன், கோவப்படுவேன். பிதாவே, அவர்கள் செய்வது என்ன என்று அறியாதவர்கள் அவரை மன்னித்து விடுங்கள்னு இந்த வன்மம் காழ்ப்புணர்ச்சி கொண்டவங்களை நான் மன்னிச்சிட்றேன். வாஜ்பாயும் அத்வானியும் சோனியா கிட்ட தோத்த பிறகு மூன்றாவது முறை சோனியா வெற்றி பெற விடாமல் அவரை தடுத்து நாட்டின் மானத்தை, ஆர்எஸ்எஸ்ஸின் மானத்தை மோடி காப்பாற்றினதன் விளைவு தான் இவ்வளவு எல்லாமே. ஸோ மோடியின் வெற்றி தான் எல்லாமே.
பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்து அண்ணாமலை அவர்கள் தோல்வி அடைந்திருந்தா அப்பவும் அண்ணாமலை அவருடைய ஃபேம் அப்படிதான் இருக்குமா? அவருக்கான அந்த இடம் ஏதாவது மாற்றப்படும்?
தமிழக பாஜகவுக்கு தோல்வி புதுசு இல்லைங்களாங்க. தோத்து போன தமிழிசை தானே கவர்னரு, தோத்து போன சிபிஆர் தானே கவர்னரு, தோத்து போன இல கணேசன் தானே கவர்னரு. ஸோ இவங்க தோத்து போனவங்க தான் ரிவார்ட் பண்ணுறாங்க.
ஜாம்பவான் நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோட இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
நேரடியாக விவாதத்துக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். தேர்தல் 5 கட்டம் கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசில் இங்கெல்லாம் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இப்போ ஒரு விஷயம் பேசுறாங்க, தேர்தலுக்கு பிறகு இந்த தேர்தல் 5வது கட்டத்துக்கு பிறகு பாஜக 280 இடங்கள் கூட தொடாது அப்படின்னு ஒரு தரப்பு பேச தொடங்கி இருக்கிறாங்க சார். நீங்க தொடர்ந்து இதை கவனிச்சு பேசிட்டு வரீங்க, மோடி தான் மீண்டும் பிரதமர்னு சொல்லிட்டு வரீங்க. இப்போ உங்களுடைய கருத்து என்ன சார்?
மோடி தான் மீண்டும் பிரதமர்,
அதே அதே இதோட கருத்துல நீங்க ஸ்டாண்டா இருக்கீங்க சார்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள், நான் ஒரு யாட்ஸ்டிக்கோட தான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் 2% வாக்கு குறைவு பதிவு. அப்போ என்னோட கருத்து என்னென்னா, தோற்று போன அணி, குறிப்பாக மாஸ் பார்ட்டியாக இருந்த அதிமுக, அவங்க சோர்ந்துட்டாங்க. ஜெயிக்காது, கூட்டணி இல்லை, பாமக இல்லை, பாஜக இல்லை, எதிர்பார்த்த மாதிரி காங்கிரஸ் வரல, வராது, 26லையும் வராது, விடுதலை சிறுத்தைகள் இல்லை, 26லையும் வராது. அப்போ கூட்டணி இல்லை, நம்ம என்ன செய்யணும் போது அவங்க அதிமுககாரங்க ஜெயிக்காதுன்னு சோர்ந்துட்டாங்க. உழைப்பு, பணம் செலவழிக்கிறது எல்லாத்துலேயுமே சோர்ந்துட்டாங்க, கேண்டிடேட் போடுறது. ஸோ அந்த 2% வாக்கு குறைவாக போனது அதிமுக வாக்குகள் தான். ஒருவேளையில் சீமானை வச்சும் அண்ணாமலையை வச்சும் கொஞ்சம் வாக்கு கூடுதலாக இருந்தால் அதை கூட குறைவாக போனது அதிமுக வாக்காக தான் இருக்க முடியும். அப்படின்னா தெள்ள தெளிவாக திமுக அணி இங்கே வெற்றி பெறும். இது என்னோட ஒரு கான்செப்ட்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அணி தான் வெற்றி பெற போகுது.
வெற்றி பெறும். வாக்குப்பதிவு குறைந்தது திமுக அணி ஆளுங்கட்சிக்கு அதிகார பலத்தோடு அவங்க வாக்குகளை திமுகவோட கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் பதவி நிலைக்கிறதுக்கு அந்த வாக்குகளை கொண்டு போல் பண்ணியிருப்பாங்க. ஒன்று. இதுக்கு நான் ஆதாரமாக சொல்கிறது, 89ஆம் ஆண்டு அதிமுக காங்கிரஸ் அணி வெற்றி பெற்றது. 91ஆம் ஆண்டு அது வெற்றி பெற்றது. 2% வாக்கு பதிவு குறைவு. இதை நான் எப்போ சொன்னேன்னா, பதிவு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே முத்துக்குமார் திராவிட இயக்க எழுத்தாளர் அவர்கிட்ட நியூஸ் 18லே குறைவாக தாங்க இருக்கும், அதிமுக காரங்க சோர்ந்திருப்பாங்கன்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் குறைவு, பிஜேபி வெற்றி பெற்ற அவ்வளவு இடங்கள்லையும் வாக்குப்பதிவு குறைவு 19. அப்போ என்ன அர்த்தம்? பாஜகவினர் அவங்க ஓட்டை போல் பண்ணியிருப்பாங்க. தோற்று போன எதிர்கட்சிகள் மோடியை எதிர்த்து ஜெயிக்க முடியாதுன்னு போலிங் சரியாக பண்ணலை. இதுதான் உண்மை. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஸ்லோவாக வாக்குப்பதிவு ஆக காரணம், அதனால தான் போதுமான வாக்கு வரலன்னு என்சிபியும் காங்கிரஸும் சொல்கிறதுக்கு Devendra Fadnavis, deputy chief minister, BJP man in Maharashtra, என்ன சொல்கிறாரு? தோல்விக்கு காரணம் சொல்கிறதுக்கு இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவருக்கு தெரியுது வாக்குப்பதிவு மகாராஷ்டிராவில் குறைவாக இருக்கிறது, ஆர்எஸ்எஸ் கேடர்ஸு பாஜக வெற்றி பெற்ற பாஜகவின் வாக்காளர்கள் எல்லாம் வந்து வாக்குப்பதிவு பண்ணிட்டாங்க. சிவசேனா, காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் பொருந்தா கூட்டணியாகி அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகலை.
இங்கே பாஜக தான் மெயினுங்கும் போது பாஜக வாக்காளர்கள்லாம் வந்து மகாராஷ்டிரா நகர்ப்புறத்தில் வாக்கை பதிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கணக்கில் சரி, ஏற்கனவே வெற்றி பெற்ற இடங்களில் இத்தனைக்கும் மகாராஷ்டிரா நான் பின்னடைவை சந்திக்கும் நான் எதிர்பார்த்த இடம்
பாஜகவுக்கு.
பாஜகவுக்கு.
ஏன்னா சிவசேனா அங்கே இருக்கிறதுனால.
ஆமாம், இருக்கனால சிவசேனா உத்தவ் தாக்கரேக்கு ஒரு சிம்பதி இருக்கும். அந்த சிம்பதி இருந்ததுன்னா பெரிய மாஸ் ஓட்டிங் வந்திருக்கணும். ஆனால் அதே வேளையில் ஜெகன் ரெட்டி வெற்றி பெற்ற தெலுங்கானாவில் போலிங் 2% கூடியிருக்கு. அப்போ வெறும் நாயுடு இல்லை, நாயுடு ப்ளஸ் பவன் கல்யாண் ப்ளஸ் பாஜக மோடி பிரதமர்னு சொல்லும்போது வாக்குப்பதிவு கூடுது. நாயுடு ஜெகன் ரெட்டிக்கு எதிர்ப்பு இருந்தால் கூட அதோட பிரதிபலிப்புகள் அங்கே வரலாம். ஸோ அங்கே வந்து என்டிஏக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கர்நாடகாவிலையும் வாக்குப்பதிவு கூடுது. அதை நான் என்டிஏக்கு முழு சாதகம்னு சொல்ல வரல. ஏன் கர்நாடகாவில் கூடுதுன்னா, பாராளுமன்றத்தில் பாஜக வெற்றி பெற்றது, சட்டமன்றத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அப்போ காங்கிரஸ் அங்கே சோர்ந்து போயிடல. சட்டமன்ற வெற்றியை வெற்றியும் சித்தாராமையாவோட லீடர்ஷிப்பை வச்சையும் பெண்களுக்கு 2000 ரூபா கொடுத்ததை வச்சையும் அவங்க களத்துக்குள்ளே நிற்கிறாங்க, வாக்குப்பதிவு கூடுது. பட் நான் என்னோட பார்வை, பார்லிமெண்ட்ல மோடி 50க்கு மேலே எடுத்தார், தேவகவுடா கூட்டணி இருக்குங்கிறதுனால அங்கேயும் பழைய வெற்றியை என்டிஏ பெற்றுங்கிறதுல நான் நம்புகிறேன்.
ஓ, கர்நாடகாவிலையும் பழைய வெற்றி கிடைக்கும்.
ஆனால் வாக்குப்பதிவு கூடுனதுக்கு காரணம் நிச்சயமாக வந்து மோடி ஸ்வீப் பண்ணும்போது இருந்ததை விட கூடுறதுக்கு காரணம் அந்த கூடுதல் ஓட்டுங்கிறது காங்கிரஸ் சென்றிக்கான வாக்காக தான் நான் பார்க்குறேன். அது அவங்க சட்டமன்றத்திலையும் வெற்றி பெற்றனால அவங்க சோர்ந்துரல்ல ஃபைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தெலுங்கானாவில் 0.5% ஓட்டு கூடியிருக்கு, பெருசாக கூடல, 0.5% ஓட்டு கூடியிருக்கு. அதுவும் காங்கிரஸ் வெற்றி பெற்றதுனால காங்கிரஸ் சோர்ந்துரல்ல அங்கே வாக்குப்பதிவு ஒரு 0.5% கூடியிருக்குது.
சட்டமன்றத்தை கைப்பற்றியிருக்காங்க. ஓகே,
எஸ், அதாவது தொடர் தோல்வியில் இருந்தால் அந்த கட்சி சுருண்டுறோம். வட மாநிலங்களில் எங்கேயுமே வாக்குப்பதிவு கூடலை. ஏன்னா தொடர் தோல்வி. சட்டமன்றத்தில் மோடி வெற்றி, மக்களவையில் மோடி லீடர்ஷிப் வெற்றி, அது பிறகு சட்டமன்றம் யோகி வெற்றி, பிறகு மக்களவை சந்திக்கும் போது அது வந்து 3 முறை தொடர்ந்து தோத்தவங்களுக்கு வந்து சோர்ந்து போயிடுறாங்க, அவங்க ஓட்டு பதிவாகலை. என்றாலும் யூபி ஓரளவு 2% தான் முன்ன விட குறைவுன்னு சொல்லும்போது ஓரளவு அந்த அவங்களுக்கும் சில இஷ்யூ எடுத்துக்கிட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு, தனியார் துறையில் இடஒதுக்கீடு, 50% மேலே இடஒதுக்கீடு மிகணும், அகிலேஷ் யாதவுக்கு மேலே உள்ள பற்றுதல் உள்ள வாக்காளர்கள், முஸ்லீம் கன்சால்டேஷன், இதெல்லாம் அவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு சாதகமான சூழல் இருக்குது. ஆனால் மோடிக்கு ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து சட்டமன்றத்தை வச்சு பார்த்தா 48, இவங்க 34. பார்லிமெண்ட்னா மோடிக்கு வந்து யோகிக்கு சட்டமன்றத்தில் கிடைச்சதை விட ஜாஸ்தி கிடைக்கும். அப்போ கிடைக்கும், கிடைச்சிருக்கு, கிடைக்கும், நம்பிக்கை கிடைக்கும்.
அதிகமாகவே யூபியில் கிடைக்கும். ஓகே,
அப்போ 50 தாண்டி போயிடும், பழைய இதில் வந்துடும், நம்ம அதை கருத்தில் கொள்கிறோம். அதே மாதிரி பீகார்லேயும் போலி குறைஞ்சிருக்குதுன்னா அகிலேஷ் யாதவ் அங்கே யூபியில், தேஜஸ்வி யாதவ் பீகாரில். தேஜஸ்வி யாதவும் காங்கிரஸும் சேர்ந்து 30% தாண்டாது அர்த்மெட்டிக். அப்போ அது பெருசாக ஜம்ப் பண்ணி வந்துடுற நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்தாலும் ஒரு 38 வரும், மற்ற இடதுகள் அவங்கெல்லாம் சேர்ந்தாலும். அப்போ அவங்க வந்து இருமுனை போட்டியில் 50க்கு மேலே இருக்கும்போது வந்து வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கை இல்லாத தான் போலிங்க்கு வாய்ப்பு குறைவு. அதே வேளையில் ஒரிசாவிலையும் போலிங் குறைஞ்சி போச்சு. அப்போது நவீன் பட்நாயக் ஜெயித்துட்டு இருக்கிறார், ஆளுங்கட்சி அதிகாரத்தில் இருக்கிறார். அங்கே வந்து 2019 விட போலிங் குறைவுன்னா யார்ட்ஸ்டிக்ஸ் படி நவீன் பட்நாயக் அங்கே நல்லா இருக்காருன்னு தான் அர்த்தப்படுத்தணும். தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க, மூணாவது போன காங்கிரஸ்காரங்க ஒரிசாவில் படுத்துட்டாங்கன்னு தான் எடுக்கணும். பாருங்க, நீங்கள் ஒரிசாவிலலாம் காங்கிரஸ் ரொம்ப படுத்துகிறோம். ஸோ இதுதான் வந்து ஏற்கனவே உள்ள ஸ்டேட்டஸ் கோ பொசிஷன் தான் எல்லா இடமும் இருக்குது.
ஓகே. பஞ்சாப் டெல்லி பார்க்குறப்ப இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் ரிலீஸ் ஆகி வந்ததுனால அவர் ஏதாவது ரோல், பஞ்சாப்பும் ஒரு முக்கியமான ஒரு இதுவாக பார்க்கப்படுது இல்லை சார்?
பஞ்சாபில் பிஜேபிக்கு பெரிய ஸ்டேக்ஸ் இல்லை, கிடைக்கிறது லாபம். 4 சீட்டு கூட்டணியாக இருந்தாங்க, 2 பிஜேபிக்கு 2 அகாலிடலுக்கு. தனித்தனியாக போயிட்டாங்க. தனித்தனியாக போனதில் அகாலிடல் கொஞ்சம் நல்லா வந்தால் கூட நாளைக்கு காங்கிரஸ் கூட சேர மாட்டாங்க அகாலிடல். பஞ்சாப்பு கொஞ்சம் ஆம் ஆத்மி கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி தெரியுது. ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள அந்த பிரச்சனை வந்து எதிரொலிக்குது. நான் அந்த சீமானை பற்றி சொல்லும்போது கூட பஞ்சாப்பை சொல்லுவேன். 7.4% 2019 மக்களவைத் தேர்தலில் எடுத்த ஆம் ஆத்மி சட்டமன்ற தேர்தலில் 42% வாக்கெடுத்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஸோ ஆம் ஆத்மி மாதிரி நேஷனல் ஸ்டேக்ஸ் இல்லாத ஒரு கட்சி சட்டமன்றத்தில் 42 போச்சு. இப்போ பார்லிமெண்ட் வருது, காங்கிரஸ் நேஷனல் பார்ட்டி சட்டமன்றத்தில் விழுந்து காங்கிரஸ் கூட எழும்பி வரலாம். நம்ம யார் மேலேயும் வந்து காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி, இன்னும் தேசிய எண்ணம் கொண்ட வாக்காளர்கள், மதசார்பற்ற வாக்காளர்கள் காங்கிரஸ் நினைப்பாங்கிற நம்ம அர்த்தம் வரல. ஸோ பிஜேபிக்கு ஒரு நேஷனல் பார்ட்டின்னு ஒரு எழுச்சி வரலாம். ஆனால் கடந்த கால அர்த்மேட்டிக் இதை பார்க்கும்போது ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் தான் மேலே நிற்கிறாங்கிறதே நாம் மறுக்கல. தோற்று போன பாஜகவும் அகாலிடலும் பிரிஞ்சு நிற்கிறாங்க. தோற்று போன பாஜகவும் அதிமுக பிரிஞ்சு நின்ன பிறகு இவங்க 4 சீட்டு ஜெயிப்பாங்க, அவங்க 4 சீட்டு ஜெயிப்பாங்கன்னெலாம் பேசுறது வந்து ஆசையை பேசுறது,
நீங்க சொல்ற மாதிரி பொருந்தா கூட்டணி மாதிரி தான் அது, ஒரு தோல்வி கூட்டணி தான் அது.
அபத்தத்தை. ஆமாம், தோல்வி கூட்டணி தான், அபத்தத்தை பேசுறது தான். ஸோ அங்கே வந்து சீட்டு ஆம் ஆத்மிக்கு வரும் அல்லது காங்கிரஸுக்கு வரும். நம்ம அதில் மறுக்க வரல. அதே தான் புள்ளி நான் சொல்கிறேன். சீமானே அதை வச்சு தான் பார்க்குறேன். பாராளுமன்றத்தில் 3.8 எடுத்தவர் சட்டமன்றத்தில் ஒரு 10% போயிட்டாருன்னா, இது மக்களவையிலே 10% போயிட்டாருன்னா சட்டமன்றத்தில் high is the limit for Seeman, எங்கேயோ போயிடுவார். ஆம் ஆத்மி இதை பண்ணுறேன், நான் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். 3 புள்ளி மக்களவையில் எடுத்த 8 எடுத்த சீமான் மக்களவையில் அவர் ஏறி போயிட்டாருன்னா சட்டமன்றத்தில் அவரோட பாய்ச்சல் வந்து பெருசாக இருக்கும். இது ஆம் ஆத்மியை மையமாக வச்சு தான் சொல்கிறேன். அதனால மக்களவை தேர்தல்னால ஆம் ஆத்மி அங்கே பெருசாக சாதிச்சிருவாருன்னு சொல்ல முடியாது. எப்படி வருதுன்னு பார்க்கணும். காங்கிரஸாக ஆம் ஆத்மியான்னு தான் பார்க்கணும். பாஜகவும் அகாலிடலும் 3வது 4வது கீழே தான் இருக்காங்க. ஏன் பாஜக 4வது தான் இருக்கு?
நீங்க சொல்ற ரீசனிங் இதெல்லாம் இப்போ நாடு முழுவதுமே சொல்றீங்க சார். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய சூழல் டேட்டாஸ் எல்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க ஓகே,
ஏங்க மோடி வரணுங்கிறது என் எண்ணங்க. ஆனால் நான் ஏமாற தயார் இல்லைங்கிற அளவுக்கு லாஜிக்கை வச்சு தாங்க பேசுவேன்.
ஓகே, பல விஷயங்கள் நீங்க லாஜிக்கா சொல்றீங்க சார். ஆனா இப்போ அவங்க அந்த 280க்கு கம்மியா தான் பாஜகவினுடைய கூட்டணி வரும், தேசிய அளவுல அவ்வளவு இடங்கள் தான் ஜெயிப்பாங்கன்னு அவங்க என்ன ஒரு கால்குலேஷன், எந்த அடிப்படையில ஒரு அடிப்படையில சொல்றாங்க?
180ன்னு கூட சொல்லிக்கலாம், அவங்க விருப்பம். 4ஆம் தேதி வர அது நம்ம அவங்கள சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி அது நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃப்ரீ ஃபேஸ் காட்டினா தான் அரசியலில் நிற்க முடியும். அது நாங்கள் ஜெயிப்போம், நாங்கள் தான் வந்துட்டோன்னு ஒரு வீரமுகம் காட்டினா தான் நிற்க முடியும்.
ஓகே
ஆனால் அவங்களோட டெல்லி பிரதேஷ் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அரவிந்திர லவ்லி சிங் வந்து ஆம் ஆத்மி கூட்டணியை எதிர்த்து பாஜகவிலே போய் சேர்ந்துட்டார். அவங்களோட இந்தூர் கேண்டிடேட்டு விட்ரா பண்ணிட்டு போட்டியின்றி பாஜக ஜெயித்துட்டு, சூரத் கேண்டிடேட் விட்ரா பண்ணி போட்டியின்றி பாஜக ஜெயித்துட்டு, போட்டியின்றி பாஜக ஜெயிக்கக்கூடிய குஜராத்தில் போலிங் குறவுன்னா என்ன அர்த்தம்? காங்கிரஸ்காரங்க படுத்துட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ பாஜக அங்கே மேலே நிற்குன்னு அர்த்தம். மகாராஷ்டிராவில் நான் பட்னாவிஸுக்கு இதையே வந்து நாளைக்கு தோல்விக்கு காரணம் சொல்றதுக்கு தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்கிறாங்கங்கிறதே நான் வைக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், நான் வந்து உத்தவ் தாக்கரேக்கு ஒரு மரியாதை கொடுத்தேன். இது மோடிக்கு சிக்கலாகக்கூடிய ஒரே ஸ்டேட் மகாராஷ்டிரான்னு தான் நினச்சேன். நீ போலிங் குறைவாக இருக்க பார்த்தா அங்கேயும் மோடி தப்பிடுவார் போல ஒரு நம்பிக்கை. பட்னாவிஸுக்கு ஸ்டேட்மெண்ட்டு, என்சிபி காங்கிரஸ்காரங்களுக்கு கதறலெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வருது. இதை வச்சு தான் நான் பேசுகிறேன். இதில் அவங்க வந்து வேலையின்மையை ஒரு இஷ்யூவாக எடுக்கிறாங்க, பணவீக்கத்தை ஒரு இஷ்யூவாக எடுக்கிறாங்க, ரெண்டு விலைவாசி உயர்வையும் வேலையின்மையும் இஷ்யூவாக எடுக்கிறாங்க. மக்கள் மோடி இல்லாமல் ஒரு குழப்பம் வந்ததுன்னா இதெல்லாம் மேலும் மோசம் போகணும்னு தான் மக்கள் நினைப்பாங்க. ஸோ அவங்க நிலையான ஆட்சிக்கு மோடி தேவைன்னு தான் மோடிக்கு ஏற்கனவே வாக்களித்தவங்க மீண்டும் வாக்களிப்பாங்கன்னு என்னோட பார்வையில் இருக்கிறேன். கேரளாவில் எடுத்துக்கங்க, போலிங் குறைவுன்னு சொன்னால் காங்கிரஸ் ஸ்வீப் பண்ணிடும்.
ஓ
ஏன்னா 19 சீட்டு காங்கிரஸ் ஜெயித்தாங்க. கம்யூனிஸ்ட்டு மாறி ஆட்சியை பிடிச்சவங்க கடுமையான ஃபைட் கொடுத்து போலிங்கை ஏற்றணும். ஆனால் கம்யூனிஸ்ட் வந்து பல இடங்களில் ஜோடோ யாத்திரா, ராகுல் காந்தி, வயநாட்டில் ராகுல் நிற்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது கம்யூனிஸ்ட்காரங்களே பாஜக ஒரு இடத்துல கூட ஜெயித்திடக்கூடாதுன்னு அவங்க ஓட்டையே காங்கிரஸ் கொண்டு போட்டு பாஜக தோக்கடிக்கிறதுக்குள்ள வியூகத்தை பண்ண மாதிரி தான் கம்யூனிஸ்ட் இது தெரியுது. அது வந்து கம்யூனிஸ்ட் சோர்ந்து போய் போலிங் குறைவாக இருக்கும். அது அங்கே கலைஞர் மக்களவையில் வெற்றி பெற்ற காங்கிரஸுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு லாஜிக்கில் தான் சொல்கிறேன்.
ஓகே
போலிங் குறைவுங்கிறது காங்கிரஸுக்கு சாதகம், வெற்றி பெற்ற காங்கிரஸுக்கு சாதகம்.
ஆனால் கேரளாவில் கொஞ்சம் ஏறி வந்திருக்கணும், கம்யூனிஸ்ட்காரங்க சோர்ந்துட்டாங்க கம்யூனிஸ்ட். அதே மாதிரி இங்கே போலிங் குறைவுங்கிறது திமுக காங்கிரஸ் அணிக்கு சாதகம். அதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக மோடி வெற்றி பெற்ற இடத்துல போலிங் குறைவுங்கிறது மோடிக்கு தான் சாதகம். ஆர்எஸ்எஸ்காரங்க ஓட்டு போடாமல் இருப்பாங்களா? யூபியில் போடுறாங்களா? ஒரு ஆர்எஸ்எஸ் பையன் வந்து 8 ஓட்டு போட்டான்னு போடுற.
8 முறை வெவ்வேறு சட்டைகள் போட்டுட்டு வந்து போட்டு.
ஆமாம் ஆமாம், குர்மி, கோரி இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய, இந்துக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய இடத்துங்களில் இந்துக்கள் அப்படி தான் ஓட்டு போடுவாங்க. அது அவங்க முஸ்லீம்கள் அதிகம் ஓட்டு போட்டு
ஆனால் அது நான் கேட்கணும் உங்ககிட்ட, நீங்கள் சொன்னதுனால இடையூறு இருக்க மாட்டீங்க சார் கேட்குறேன். அது 8 ஓட்டு 9 ஓட்டு இந்த மாதிரி போடுறப்ப எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறப்ப இந்த மாதிரி வட மாநிலங்களில் தவறான முறையில் பயன்படுத்துகிறாங்க முறைகேடுன்றப்ப நமக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்குல்ல சார், இந்த மாதிரி வட மாநிலங்கள் நடக்குதா சார்?
கண்டிப்பாக நடக்குது. காங்கிரஸ் அகிலேஷ் யாதவுக்கு செல்வாக்கான பகுதிகளிலும் இது நடக்குது.
அது இவங்க கிட்ட தான் இல்லை, பொதுவாக நடக்குது.
அதை சொல்லி தான் இங்கே வந்து ஏற்றி விடுவாங்க, யோ அவங்க பகுதியில் நடக்குதியா, நம்ம பகுதியில் நடக்குதுன்னு. ஏன்னா ஒரு குழப்பம் வந்துட்டு, நான் வந்து இஸ்லாமியர் இந்த நாட்டுக்கு செய்த தியாகங்கள் பெருசு, இந்த நாட்டுப்பற்றில் இந்துக்களே நாட்டுக்கு துரோகம் பண்ணியிருப்பான், ஆனால் நாட்டுக்காக உயிரை விட்ட இஸ்லாமியர்கள் சகோதரர்கள் நிறைய இருக்காங்க. இது என்னோட கருத்து, ஆணித்தரமான கருத்து. எந்த இடத்துலையும் யாருக்காகவும் நான் இதை சமரசம் பண்ணி நான் பேசக்கூடிய இல்லை. தேசப்பற்று கொண்ட இஸ்லாமியர்களை நான் மிக அளவுக்கு என் அளவுக்கு போற்றி போடுறது யாரும் கிடையாது. அதில் நான் உறுதியாக இருப்பேன். எனக்கு அரசியல் கணக்கு என்ன ஆயிட்டுன்னா, காங்கிரஸ்காரங்க முஸ்லீம் இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம் இடஒதுக்கீடு இருக்குது இந்த மாதிரி பேசி அதை கன்சாலிடேட் பண்ண முயற்சி பண்ணும்போது ஏற்கனவே பஸ்மந்தா முஸ்லீம்ஸு, அதாவது பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்களுக்காக பாஜக பேசினாங்க, ட்ரிபிள் டலாக் முஸ்லீம் பெண்கள் உரிமைக்காக பேசினாங்க, நலத்திட்டங்கள் மோடி ஆவாஸ் யோஜனா வீடு, அந்த மோடி சிலிண்டர், அதாவது உஜ்வாலா ஸ்கீமா, அதெல்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு கிடைக்கிறதுல அவங்க கண்ணும் கருத்துமாக தான் இருந்தாங்க. கஜ் யாத்திரைக்கு முஸ்லீம் பெண்கள் தாய்மார்கள் போகிறதுல பாஜக மாநில அரசுகள் வந்து ரொம்ப அக்கறை காட்டினாங்க. அவங்க தனியாக போகிறவள கூட ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இருந்தால் தான் ஒரு முஸ்லீம் கட்சிக்கு போயிட்டு வர முடியும் போது ஏழை முஸ்லீம்கள் கட்சிக்கு போயிட்டு வர்றதுக்கெல்லாம் அவங்க பாஜக வந்து முன்னெடுப்புகள் செய்தாங்க. சட்டம் ஒழுங்கு காப்பாற்றி அவங்க தொழிலுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. இப்படி பெண் உரிமை, நெக்லெக்டட் முஸ்லீம்ஸ் நலன், கஜ் யாத்திரை, இப்படி நலத்திட்ட உதவிகள், இப்படி எல்லாமே முஸ்லீம் சென்ட்ரிக்கா ஒரு குறிப்பிடத்தக்க அளவு பஸ்மந்தா முஸ்லீம்ஸ் ஒரு முஸ்லீம் ஓட்டு வரும்னு பாஜக எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலையில் முஸ்லீமை மையமாக வச்சு காங்கிரஸ் ஒரு பிளே பண்ணது, பிஜேபி அவங்களும் வந்து வேற மாதிரி ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டாங்க. இது அந்த வந்து பிரதமரே இதை வந்து இந்த இப்படி போயிட்டேங்கிறதுல பிரதமருக்கே வந்து ஒரு மன வருத்தங்கள் இருக்கிற மாதிரி தான் சில விருப்பம் இல்லை.
அவருக்கு விருப்பமும் இல்லை.
பட் அரசியல் கம்பல்ஷனில் முஸ்லீம்ஸ் எல்லாம் மொத்தமாக மோடிக்கு எதிராக போட போகிறாங்க, இதுவரை கன்சால்டேட் ஆகாதவங்க இந்த தேர்தலில் கன்சால்டேட் ஆகிறாங்கன்னு சொன்னால் அப்போ அவங்களும் கோரி consolidation, Hindu consolidation, Brahmin consolidation, Rajput consolidation, Hindu கன்சால்டேஷனுக்குள்ளே அவங்களும் போய் தான் ஆகும். அந்த மாதிரி ஒரு இந்து கன்சால்டேஷன் உள்ள ஒரு இடத்துல தான் ஒரு ஆர்எஸ்எஸ்ல உள்ள ஒரு கேடர் மேபி குர்மி கம்யூனிட்டி ஏரியாவாக இருக்கும். அவங்க வந்து அந்த மாதிரி பாஜகவுக்காக போடுறாங்க. இதே இது அகிலேஷ் யாதவுக்கு வெயிட்டான இடத்துல கூட போட்டிருப்பாங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஸோ இந்த இதெல்லாம் வந்து வின்னட் எனி காஸ்ட்னு போய் தான் ஆகணும். ஸோ பாஜக வந்து வின்னட் எனி காஸ்ட்னு தான் போகிறாங்க. பாஜகவோட ஓட்டர்ஸ் வந்து கண்டிப்பாக போலிங் பூத்துக்கு வந்திருப்பாங்க. சோர்வடைஞ்சது எதிர்கட்சிகள் தான்.
தேர்தல் சமயங்கள்ல பிரச்சாரத்தின் போது ஒரு பெரிய நீங்க மீண்டும் மோடின்னு பேசுறதுனால இந்த முறை பாஜக ஜெயித்து வந்தால் மோடி பிரதமராக இருக்க மாட்டார், அமித்ஷா இருக்கலாம், ஒரு பக்கம் யோகி ஆதித்யநாத் இருக்கலாம், இந்த மாதிரிலாம் பேசுறாங்க சார். அதுக்கெல்லாம் ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இதெல்லாம் நான் கண்டபடி திட்டுவேன், கோவப்படுவேன். பிதாவே, அவர்கள் செய்வது என்ன என்று அறியாதவர்கள் அவரை மன்னித்து விடுங்கள்னு இந்த வன்மம் காழ்ப்புணர்ச்சி கொண்டவங்களை நான் மன்னிச்சிடுறேன்.
அவங்க தான் சொல்றாங்கன்றீங்களா சார்? ஓகே okay okay
அப்போ கிறிஸ்தவர்கள்னு சொல்லலை, அந்த எக்ஸாம்பிள் தான் அதை சொன்னேனே தவிர கிறிஸ்தவர்களை சொல்லலை. இந்து சமுதாயத்திலே மோடி பிரைம் மினிஸ்டராக இருக்கிறத வயிறு எறியக்கூடிய சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்களும் பேசுவாங்க சார். நீங்கள் ஏன் கிறிஸ்தவர்களை சொல்கிறீங்க?
okay.
இது இந்த இடம் வந்து மோடி நிரந்தர பிரதமருங்கிறத எல்லாரும் சொல்லிட்டாங்க. 29லையும் மோடி தான் பிரதமருங்கிறத ராஜ்நாத் சிங் சொல்லிட்டாப்புல, அமித்ஷா தெளிவாக சொல்லிட்டாப்புல. ஸோ இதில் எந்த இதுவுமே இல்லை. தோற்று போன ஒரு கட்சியை மோடி ஜெயிக்க வச்சதுனால தான் இன்னைக்கு யார் சொல்கிறீங்க? கட்கரி அவர் மந்திரி.
ம்
யார் சொல்கிறீங்க? யோகி அவர் சீஃப் மினிஸ்டரு. யார் அமித்ஷா அவர் ஹோம் மினிஸ்டரு.
அமித்ஷா அமித்ஷா
வேற சொல்லுங்கள். இப்போ கேசவ பிரசாத் மௌரிய அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டரு, சுதந்திர சேவ் சிங் அவர் அமைச்சர். இது எல்லாமே மோடிங்கிறவர் வந்து வாஜ்பாயும் அத்வானியும் சோனியா கிட்ட தோத்த பிறகு மூன்றாவது முறை சோனியா வெற்றி பெற விடாமல் அவரை தடுத்து நாட்டின் மானத்தை, ஆர்எஸ்எஸ்ஸின் மானத்தை மோடி காப்பாற்றினதன் விளைவு தான் இவ்வளவு எல்லாமே. ஸோ மோடியின் வெற்றி தான் எல்லாமே. மோடி லீடரை போத பார்ட்டி.
இன்னைக்கு பாஜகவினுடைய முகம் மோடி அவர்கள் தான்.
இன்னும் நிறைய பேசலாம், நேரு கூட கம்பேர் பண்ணி எல்லாம் பேசுறதுக்கு நிறைய இருக்குது. சரி, நியாயமாக உள்ள ஒருத்தனுக்கு சாதனையை சொல்லதுக்கு சுமன் ஸ்ரீராமனுக்கு ஜாதி அடிப்படையில் கொமட்டுது. இந்த ஜாதிக்காரன் தான் பிரைம் மினிஸ்டராக இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஜீவராசிகள், என்ன வார்த்தையை சொல்லிடுவோமா, ஜீவராசிகளுக்கு கொமட்டுது. மோடி வந்துட்டாப்புலே நம்ம முக்கியத்துவம்லாம் போயிட்டேன்னு ஜெகத் கஸ்பார்களுக்கு கொமட்டுது. அங்கேயும் கொமட்டுது, இங்கேயும் கொமட்டுது. ரெண்டுமே கொமட்டல் கேஸுகள், கொமட்டல் நபர்கள் தான். நமக்கு தனிப்பட்ட முறையில் அவங்க மேலே எந்த இதுவும் கிடையாது. மோடியை பற்றி அவங்க பார்வையில் நமக்கு கோபம் வருது என்றாலும் பிதாவே இவர்கள் செய்வது என்ன என்பது அறியார்கள், அவர்களை மன்னிங்கன்னு சுமன் ஸ்ரீராமனையும் இவர் ஜெகத் கஸ்பாரையும் மன்னிச்சிடுறோம்.
ஜெகத் கஸ்பர் அவர்களையும் சொல்றீங்க.
சவுக்கு சங்கர் இருந்தாலும் அவருக்கு தான் பேசிகிட்டு இருப்பார், அவரையும் மன்னிச்சிட்டு விடுறது தான் வழி, வேறு வழி இல்லை.
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தேசிய அளவில் பேசுனீங்க, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் அண்ணாமலை அவர்களுடைய வருகைக்கு பிறகான மாற்றங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாஜகவுடைய வளர்ச்சி தான் பேசு பொருளையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வாக்கு ரீதியாக இந்த தேர்தலில் இப்போ வரக்கூடிய ஜூன் 4ஆம் தேதி நமக்கு தெரிஞ்சிடும் பாஜக எந்த அளவுக்கு ஒரு பாதை வளர்ந்துருக்கா, என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டீங்க, திமுக தான் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகுது போலிங்காக இருக்கிறத பொறுத்து. பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்து அண்ணாமலை அவர்கள் தோல்வி அடைந்திருந்தா அப்பவும் அண்ணாமலை அவருடைய ஃபேம் அப்படிதான் இருக்குமா? அவருக்கான அந்த இடம் ஏதாவது மாற்றப்படும் சார்?
தமிழக பாஜகவுக்கு தோல்வி புதுசு இல்லைங்களாங்க. தோற்று போன தமிழிசை தானே கவர்னரு, தோற்று போன சிபிஆர் தானே கவர்னரு, தோற்று போன இல கணேசன் தானே கவர்னரு. ஸோ இவங்க தோற்று போனவங்க தான் ரிவார்ட் பண்ணுறாங்க. அண்ணாமலையை பொறுத்த அளவில் தமிழிசை பொன்னாரோட 2 மடங்குக்கு மேலே ஓட்டு கொண்டு வந்துடுவார். அப்போ தமிழக பாஜகவில் முதல் நம்பிக்கை நட்சத்திரமாக இந்த கட்சியை மேலே கொண்டு போவார். ஒரு லீடர் அந்தஸ்தில் வரக்கூடியவரே அண்ணாமலை தான். இலகணேசன்ஜி வந்திருக்கணும். அவர் கட்சியை ஒரு அரங்கத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே கொண்டு வராமலே போயிட்டாப்புல. பொன் ராதாகிருஷ்ணன் அது அரங்கத்தை தாண்டி கொண்டு வந்தார். ஆனால் அவர் வந்து அவருடைய ஒரு கட்சி வளர்றதுக்கு முன்னாடியே சில அரசியல்களை அவர் பண்ண விளைவு அவரால் சாதிக்க முடியல. தமிழிசை லாயலிஸ்ட்டு பட்டு சும்மா ஜோக்கர் மாதிரி நோட்டாக்கில் போனாங்களா அவங்க தலைமையில், அந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணிட்டு போவாங்க. ஃபேக்ட்டுங்க. நமக்கு என்னங்க இருக்குது? நம்ம மோடிக்கு எது யார் நன்மை கொடுக்குறாங்களோ, மோடிக்கு யார் வேல்யூ அடிஷனாக இருக்காங்களோ அவங்கள பாராட்டிட்டு போகிறோம். அது பொன்னார் தமிழிசையை விட அண்ணாமலை 2 மடங்கு வாக்கெடுத்து மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷனாக இருப்பார்.
சாதித்து காட்டியிருக்கிறாரா சார் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் உங்களை பொறுத்தவரை?
நகர்ப்புற உள்ளாட்சியிலே 5% எடுத்ததே ஒரு சாதனை தான்.
பார்ப்போம் சார். நிறைய விஷயங்கள் நீங்கள் நம்முடைய ஜாம்பவான் அரங்கிற்கு வந்து நிறைய அரசியல் குறித்து பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு ஜாம்பவான் நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.